வணக்கம் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்திய மங்களம். நன்றி என்கின்ற ஒத்தை வார்த்தை தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி பிடித்திருக்கின்றது, உங்களையும் உயர்த்தி பிடிக்கப் போகின்றது. நாம் ஒவ்வொரு முறை உயரும் பொழுதும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த இயற்கைக்கும் இந்த கடவுளுக்கும் நம் அனுபவத்திற்கும் நன்றி என்ற ஒத்தை வார்த்தையை சொல்லும் பொழுது அது பல நூறு மடங்காக நமக்கு திரும்ப கொடுக்கும் என்பதற்கு இப்பொழுது நான் சொல்லப்போகும் விஷயம்தான் சாட்சி. ஆண்டாள் கோயில் தங்க விமான திருப்பணிக்காக தங்கம் தேவைப்படும் தேவைப்படுகின்றது என்று அந்த கோவிலுடைய தக்கார் சொன்ன பொழுது அதை எல்லோரும் விளையாட்டாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் நான் அதுவே என் வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் அதற்காக மெனக்கிட்டேன். அதற்கான பணிகளில் ஈடுபட்டு என்னால் முடிந்த விஷயங்களை நான் செய்து கொடுத்தேன். அது பிரம்மாண்டமான விஷயம். அந்த பணியை கொடுத்த அந்த தக்கா ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன் அந்த வகையில். ஏன்னா என்னை பார்த்து அவர் வந்து இந்த பணியை கொடுக்காவிட்டால் நானும் பத்தோடு பதினொன்றாக அந்த கோவிலுக்கு சென்று வந்து கொண்டிருந்திருப்பேனே ஒழிய ஒரு சரித்திர சாதனை படைத்ததில் எனக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு என்ற பேர் எனக்கு கிடைத்திருக்காது. இன்றைக்கு இந்து மதத்திலே உலகத்திலே மிகப்பெரிய தங்க விமானம் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது என்றால் அது திருப்பதிக்கோ ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கோ அந்த பெருமை இல்லை. அது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் நாச்சியாருக்கு தான் அந்த பெருமை. ஆண்டாள் ரங்கநாதர் கருடாழ்வார் இருக்கக்கூடிய இடத்திற்கு மேல் இருக்கக்கூடிய விமானமானது முழுமையாக தங்கமான பொழுது எல்லோரை விடையும் எனக்கு ஆனந்தம் அதிகம். அது என் பிள்ளை போல. அதற்கு எத்தனையோ பேர் உதவி இருக்கின்றார்கள். சகோதரி சூரியகலா, சகோதரி மயிலாத்தாள், நண்பர் மனோகரன், மனோகரன் என்பது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கோயம்புத்தூரை சேர்ந்தவர், ஐயா தியாகராஜன், ஈக்காடு தா தாங்களை சேர்ந்த ஆனந்தன், எத்தனையோ பேர் லட்சக்கணக்கான ரூபாயை. இதில் வந்து நான் பேர் சொல்லணும்னா அதுக்காக வந்து நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு கிராம் கொடுத்துருக்கலாம், பத்து கிராம் பத்து கிராம் கூட கொடுத்துருக்கலாம். மறைந்த அது கொடுத்துட்டு இறந்து போன என்னுடைய சகோதரி ஒரு சங்கீதாவும் இந்த இடத்துல நினைவு கூறத்தக்கவர். எத்தனையோ பேர், ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு மேல் இருக்கும். அத்தனை பேரும் நான் சொன்னேன் என்பதற்காக பணம் இல்லைன்னா கூட பர பிரச்சனை இல்லை, மனம் இருக்கின்றது, கூடவே எனக்கு பிராப்தம் இருக்கின்றது என்பதை ப்ரூவ் பண்ணுவது போல பணத்தை அள்ளி கொடுத்தார்கள். அந்த பணி நிறைவுற்ற நிறைவுற்றது. கடைசியாக அது சிக்கல் ஏற்பட்ட பொழுது ஆண்டாள் வாஸ்துவை சேர்ந்த பிரபல தொழிலதிபர், கோயம்புத்தூரை சேர்ந்த திரு சித்தார்த் அவர்கள் ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்து அந்த பணியை முடித்து வைத்தார்.
இதில் ஏன் வந்து இந்த எலாபரேஷன் அப்படின்னு சொன்னால், இந்த பணியை கொடுத்தவருக்கு நன்றி சொல்லிட்டேன், பணியை எல்லாருக்கும் கொடுத்த ஆண்டாளுக்கும் நன்றி, யார்கிட்டலாம் தான் தங்கம் வரணுன்றதை தீர்மானித்த ஆண்டாளுக்கும் நன்றி. இது அதோடு முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி எல்லோரும் போகிறவங்களாம் பெரிய தங்க விமானம்னு ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிறதோட முடிஞ்சு போச்சு. நான் சொன்னேன் இல்லையா, பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் திருப்பி கொடுக்குன்னு சொல்லிட்டு, நீ நல்லது கொடுத்தா நல்லது கொடுக்கும், கெட்டது கொடுத்தா அது பல மடங்கு திருப்பி கெட்டதாக கொடுக்கும். நான் ஆண்டாளுக்கு கொடுத்த பிறகு எத்தனையோ அமைச்சர்களும் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் அமைச்சர்கள் வந்து பழக்கம் இருந்தாலும் யாரிடமும் எந்த காலகட்டத்திலும் ஒரு சிறிய உதவி கூட கேட்டு நான் சென்றதில்லை. ஆனால் ஆண்டாளை வந்து பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏதோ செய்யணும் என்ற ஒரு ஆசை இருந்திருக்கும் போல. அந்த வகையில் எந்தவித சிபாரிசும் இல்லாமல், யாருடைய ப்ரெஷரும் இல்லாமல் ஒரு மிக முக்கியமான உற்சவத்தை பரம்பரை பரம்பரையாக நான் செய்யும் வண்ணம் எனக்கு பிறகும் என் என்னுடைய காலத்துக்கு பிறகும் என்னுடைய வம்சாவளியினர் செய்யும் விதமாக ஒரு நாள் உற்சவத்தை எனக்கு கொடுத்து அருளிருக்கின்றார். இதை விட சந்தோஷம் வேறு என்ன வேணும்? நம்ம ஆண்டாளுக்கு பண்ணன்றது கூட நான் என்றைக்கும் நான் வந்து பெருமையாக சொல்லிக்க மாட்டேன். சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் பண்ணணுன்றதுக்காக நான் சொல்லுவேன் சொல்லியிருப்பேன் ஒழிய, நான் அது பெருமையாக ஆக்சுவலாக டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா என் மனசில் பெரிய தான் தான்ற ஒரு திமிரோட அகங்காரத்தோட பெருமைப்பட்டு நான் பேசுனதா சரித்திரம் இல்லை. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டாள்கிட்ட இன்றைக்கும் பிச்சைக்காரன் தான், நேற்றும் பிச்சைக்காரன் தான், நாளைக்கும் பிச்சைக்காரன் தான். வாய்ப்பு கிடைத்தால் அந்த ஆண்டாள் கோயிலில் அந்த கோயில் வாசலில் வந்து இருந்த டிக்கெட் கிழிக்கிற ஒரு சேவகனாக கூட ஒரு பணியாளனாக கூட நான் பணிபுரிய தயார். அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. எவ்வளோ பெரிய கொடுப்பனை தெரியுமா? நித்தம் ஆண்டாளை பார்த்து கொண்டே இருக்கலாம். அதை விட வேறு என்ன வேணும் நமக்கு? அப்படி வந்து நான் வந்து நினைத்த ஆண்டாள் என்னை மிகப்பெரிய அளவில் கௌரவப்படுத்தி விட்டாள். நீங்களும் இந்த இடத்துல என்னோடய கௌரவத்திற்கு காரணம் யாரெல்லாம் உதவினார்களோ மறக்கவே முடியாது. நான் சொ நான் வந்து கடைசியாக தங்கம் வாங்கும்பொழுது மேகலா என்ற ஒரு சகோதரி விழுப்புரத்தில் நின்று, எனக்கு முன்ன பின்னெல்லாம் தெரியாது, அண்ணா அப்படின்ற ஒரு அதான் ஆண்டாளே கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு அந்த அம்மா கொடுத்த பொழுது. என்ன நிறைய பேரை சொல்லலாம், நான் அடுக்கி கொண்டே போகலாம். எனக்கு யாரெல்லாம் என் பேச்சை கேட்டு உதவினார்களோ, நீங்களாக முன் வந்து உதவினார்களோ, உங்கள் எல்லாருக்கும் என் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் சார்பாக அந்த உற்சவத்தை நான் நடத்தப் போகின்றேன். உங்கள் ஆண்டாளுடைய அருளாசியோடு இதற்கு உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆண்டாள் ஆண்டாளுக்கு எல்லா புகழும். நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.